Hi friends, welcome to Previous Year Question Analysis. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் என்னன்னா fundamental duties. ஏன் previous year question analysis பார்க்கணும்னா, நாம அப்போ தான் ஒரு சப்ஜெக்டை வந்து எவ்வளோ நாள் படிக்கணும்னு தெரியும். தென் வந்து எக்ஸாமில் வந்து எவ்வளோ கொஸ்டின்ஸ் பார்க்குறாங்க, அதை வந்து நம்ம அனலைஸ் பண்ணி ஈஸியாக வந்து நம்ம எக்ஸாமில் வந்து அட்டன் பண்ண கொஸ்டின்ஸ். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில டைம் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் டேரெக்டாக ரிப்பீட் ஆகிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆல்ரெடி வந்து ப்ரியாம்பிள் ஸ்டார்ட் பண்ணி டைரக்ட் பிரின்சிபல்ஸ் ஸ்டார்ட் பண்ணி அந்த மாதிரி வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அனலைஸ் பண்ணி நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அதை மிஸ் பண்ணாமல் அதையும் பார்த்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஃபஸ்ட் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்க முன்னாடி ஃபண்டமெண்டல் டியூட்டிஸை பற்றி ஒரு சிம்பிளாக ஷார்ட் நோட்ஸோடு பார்த்துக்கலாம். இது வந்து article 51A of Indian கான்ஸ்டியூஷனில் வந்து இருக்குது. ஓகேங்களா? இது வந்து 42nd amendment act 1976 தான் இது பண்ணாங்க. அதில் மட்டும் இல்லாமல் part 4A அதை வந்து புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணி அதில் தான் வந்து ஃபண்டமெண்டல் டியூட்டிஸை வந்து இன்சர்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ்னால் ஒரே ஒரு ஆர்டிகல் தான். அதில் வந்து என்னென்னு சொல்லிப்பாங்கன்னா எவ்ரி சிட்டிசன்ஸோட டியூட்டி என்னென்னு அனலைஸ் பண்ணிப்பாங்க. அதாவது வந்து ஏல வந்து என்ன சொல்லிப்பாங்கன்னா கான்ஸ்டியூஷன், அதாவது வந்து நேஷனல் ஃபிளாக், நேஷனல் ஆந்தத்தை வந்து நம்ம வந்து அபைட் பண்ணணும். பியில் வந்து என்ன அப்படின்னா நம்ம நோபல் ஐடியல்ஸ், அதாவது ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள்கான இது பண்ணவங்க வந்து செரிஷ் பண்ணி அவங்க பிரின்சிபல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணணும். அதே சியில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா protect and uphold sovereignty, unity and integrity of இந்தியாவை ஃபாலோ பண்ணணும். தென் ஏதாவது ஒரு நேஷ்னல் வந்து சர்வீஸ் தேவைன்னா வந்து அதுவும் வந்து நம்ம கண்ட்ரிக்காக வந்து நம்ம வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும் தேவைப்பட்டால், அது மாதிரி சொல்லியிருப்பாங்க. இதை வந்து 51A இயில் வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா காமன் பிரதர்ஹுட் வந்து ப்ரொமோட் பண்ணுற மாதிரியும், அதாவது லிங்குஸ்டிக், ரீஜனல், செக்ஷனல் டைவர்சிட்டியை வந்து ரிலீஜன் அதை வந்து இக்னோர் பண்ணிட்டு, அது மட்டும் இல்லாமல் டிக்னிட்டி ஆஃப் உமனை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும். அதே எஃப்ல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா நம்ம rich heritage and compose culture, India ஃபுல்லாக டிஃப்ரெண்ட் கல்ச்சர் இருக்கும்ல, நார்த், நார்த் ஈஸ்ட், சவுத், அது எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதை வந்து ப்ரிசர்வ் பண்ணுற மாதிரி இருக்கணும். தென் அது மட்டும் இல்லாமல் ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் வந்து directive principle of state policy, environment டியூட்டியை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுற மாதிரி சொல்லியிருப்பாங்களா, அதுவும் வந்து ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ்னு ஒரு பார்ட்டாக இருக்கும். அது வந்து ஜியில் இருக்குது. அது வந்து ஹெச்டியில் வந்து என்னன்னா scientific temper, humanism, spirit of inquiry and ரிஃபார்ம்ஸும் promote பண்ணும். ஐடியா என்னென்னா பப்ளிக் ப்ராப்பர்ட்டியை வந்து சேஃப் கார்ட் பண்ணுறது. தென் ஜெயில் எடுத்துக்கிட்டால் வந்து என்னென்னா எல்லா ஸ்பேரில் வந்து இண்டிவிஜுவல் அண்ட் கலெக்டிவ் ஆக்டிவிட்டி பண்ணி நேஷனல் வந்து கான்ஸ்டண்ட்டாக வந்து நம்ம ரைஸ் பண்ணுறதுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அது மாதிரி சொல்லிப்பாங்க. லாஸ்ட் ஒன் வந்து கே, அது வந்து என்னென்னா பேரண்ட்ஸ் அண்ட் கார்டியன் வந்து child are between 6 to 14 இயர்ஸை வந்து ப்ரொடெக்ட் பண்ணும் எஜுகேஷனை வந்து சொல்லியிருப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் எஜுகேஷனில் வந்து ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ்லும் ஒரு இடத்துல வந்து சொல்லியிருப்பாங்க. அது எங்கன்னு தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க பார்க்கலாம். அது வந்து ஒரு சில கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் மாதிரி தான் இன்ட்ரடியூஸ் பண்ணிப்பாங்க, அது மென்ஷன் பண்ணு. இந்த கிளாஸ் கே வந்து என்னென்னா 86th amendment act 2002 தான் இன்சர்ட் பண்ணாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஒரு சிம்பிள் நோட்ஸ் வந்து பார்த்துக்கணுமா? ப்ரீவியஸ் கொஸ்டின் எது மாதிரி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
First question, which of the following statement is are true of fundamental duties of Indian citizen? இது வந்து 2017 UPSC கேட்ட question. A legislative process has been provided to enforce these duties. Second statement, they are correlative to legal duties. Select the correct answer. Correct answer என்ன? Option D, neither one nor two. ஏன்னா வந்து இது வந்து லெஜிஸ்லேஷன் மெசேஜ், அதான் என்ஃபோர்ஸ்மெண்ட் பண்ண தர மாட்டாங்க. அது வந்து என்னென்னா directive principles of state policy. அதில் தான் வந்து எது மாதிரினா ஒரு ஸ்டேட் ஆர் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து எது மாதிரி லா மேக் பண்ணணும் அது மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி இது வந்து ஒரு லீகல் டியூட்டிஸ் இல்லை, just moral and civil obligations. அதாவது ஸ்டேட்ஸ் வந்து டிபிஎஸ்பி மூலம் ஒரு நலத்திட்டமெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்களா, ஸ்கீமெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணி மக்களுக்கு வந்து எது மாதிரி நல்லது செய்கிறாங்களோ அதே மாதிரி நம்ம வந்து ஒரு சிட்டிசனாக வந்து கண்ட்ரியை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு எது மாதிரி சொல்கிறது தான் fundamental duties. So correct answer என்ன? Option D. Second question, to uphold, protect sovereignty, unity, integrity of India is provision made in the, இது வந்து 2015 கேட்ட கொஸ்டின். கரெக்ட் ஆன்சர் என்ன? ஆப்ஷன் டி, fundamental duties. நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணதான். இது வந்து ஆர்டிகல் 51AC வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் யார் ரெக்கமெண்ட் பண்ணாங்க? Swaran Singh committee. Next question, இது வந்து 2012 கேட்டது. Which of the following are fundamental duties of citizen laid in the constitution? First, to preserve rich composite culture. Second, to protect weaker section from the social injustice. Third statement, to develop scientific temper and spirit of inquiry. Fourth statement, to strive towards excellence in all sphere of individual and collective activity. Correct answer என்ன? Option C, 1, 3 and 4 only. ஏன்னா செகண்ட் ஸ்டேட்மெண்ட் வந்து டிபிஎஸ்பியில் சொல்லியிருப்பாங்க. அது வந்து எந்த ஆர்டிகல்னு தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அகைன் UPSC 2021 கேட்டது. Under the constitution of India, which of the following not fundamental duty? ஓகேங்களா, எது இல்லைன்னு கேட்குறாங்க. To vote in public election, to develop scientific temper, to safeguard public property, to obey constitution and its idea. Correct answer என்ன? Option A, public election vote பண்ணுறது வந்து ஒரு பப்ளிக் டியூட்டியே இல்லை. இது வந்து swaran singh committee வந்து ரெக்கமெண்ட் பண்ணிப்பாங்க, ஆனால் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணல. ஓகேங்களா, ஆட் பண்ணல. ஓட்டிங் வந்து கான்ஸ்டியூஷனல் ஆர்டிகல் 326 இருக்குது. Thank you friends, video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணுங்கள். அப்கமிங் வீடியோஸை மிஸ் பண்ணாமல் இருக்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனி சஜஷன் ஃபார் இம்ப்ரூவ்மெண்ட்னாலும் welcome தான். கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். டெஃபினட்டாக அப்கமிங் வீடியோஸில் அதை வந்து அப்டேட் பண்ணுறதும் ட்ரை பண்ணுறேன்.